கைஸ், நான் இப்போ கோட்டையோட சுரங்கப்பாதைக்குள்ளே தான் போயிட்டு இருக்கேன். வாங்க உள்ளே போயிட்டு அப்படியே பார்க்கலாம். ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மிக சிறிய தீவுக்குள்ளே இருக்கக்கூடிய கோட்டையை பற்றி தாங்க. இந்த கோட்டையோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேனுவேல் கோட்டை தாங்க. கைஸ், ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோட்டையில் ஒரு ஸ்டார் ஷேப்பில் கட்டியிருக்காங்க. இந்த கோட்டைக்குள்ளே ஒரு சில சுரங்க பாதையும் ஹிடன் ரூம்ஸும் எல்லாமே இருக்குது கைஸ். இந்த பிளேஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா, ஜீரா அப்படின்ற ஒரு பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் இந்த தீவு வந்து இருக்குங்க கைஸ். வாக்கபிளாக நம்ம வந்து போய் சுற்றி பார்க்கலாம் எல்லா இடமும். கைஸ், இந்த தீவை பற்றியும் கோட்டையை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அந்த கோட்டையை பார்க்கணும் அப்படின்னா நம்ம எப்படியும் மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து உள்ளே போயிட்டு பார்க்குற மாதிரி தான் இருக்குமே. வாங்க கைஸ், அப்படியே நம்ம உள்ளே போகலாம். போகிற வழியில் வந்து இந்த சின்ன சின்ன போட்டுங்க எல்லாமே ரிப்பேர் பண்ணுற சென்டர் இருக்குது கைஸ். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், போட்டு எல்லாமே செவுத்தோரமாக நிற்க வச்சுருக்காங்க. இது எல்லாமே பழைய போட்டுங்க கைஸ். ஸோ இது இப்போ நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்களா, ஒரு என்ட்ரன்ஸு. ஆமாம், இது எந்த இடம்தான் வந்து போட்டு வந்து ரிப்பேர் பண்ணுற இடமும் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற இடமும் கூட. ஸோ நம்ம இதை தாண்டி தான் நம்ம போகிற மாதிரியே இருக்குமே. இப்போ இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கோட்டைக்கு உள்ளே போகிற என்ட்ரன்ஸு. ஏன் செக் போஸ்ட் மாதிரி போட்டிருக்காங்கன்னா, உள்ளே வந்து ஃபோர் வீலர்ஸ் எதுவுமே அலோடு இல்லை, நடந்து தான் உள்ளே போகிற மாதிரி இருக்குமே. ஸ்ட்ரைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரூட்டு வந்து நம்ம ரிட்டர்ன் வர வழியாக தான் இருக்கும். இப்போ போகிறது ரைட் சைடில். வாங்க கைஸ், அப்படியே உள்ளே போகலாம். இது ஸ்ட்ரைட் ரூட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் நம்ம இப்போ போக போகிறோம். போகிற வழியில் வந்து நமக்கு ஒரு நோட்டீஸ் போர்டும் போட்டிருப்பாங்க. அதில் இன்ஃபர்மேஷன்ஸ் என்னன்றதை சொல்லியிருப்பாங்க, என்ன டைமிங்கு அப்படின்ட்டுலாம் கூட. ஏன்னா இதோட டைமிங்குன்னு பார்த்தா மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் 4 o'clock வரைக்கும் தான் இருக்குது. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் தான் இதில் போட்டிருக்காங்களே. அப்புறம் இந்த கோட்டையை வந்து ஈவினிங் மேலே ஏன் அலோடு இல்லைன்னா, because இந்த பிளேஸ் வந்து கொஞ்சம் டேஞ்சரஸான பிளேஸ் தான் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கூட யாரும் அதிகமாக இல்லை. ஸோ ஈவினிங்கு மேலே கொஞ்சம் இருட்டாயிடும். ஸோ என்ன நடக்குதுன்றதும் தெரியாது. அதனால் வந்து இந்த இடத்த வந்து ஈவினிங் மேலே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே ஓல்டு பில்டிங்கு. அதுவும் இல்லாமல் உள்ளே யாரும் போகக்கூடாதுன்னுட்டு ஒரு தடுப்பு வேலி வேறு போட்டு வச்சுருக்காங்க.
இதோட பழைய பில்டிங் கிடைக்கலையா? தும்முனா இடிஞ்சு விழுந்துரும் போல இருக்கு.
இல்லை, எமர்ஜென்சி ஆப்ரேஷன் சொன்னாங்க சார்.
ஆ, சொன்னாங்களா உன்கிட்ட?
இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த பில்டிங்கை வந்து தூரமாக பார்த்தீங்க. இப்போ பாருங்கள், பக்கத்தில் உங்களுக்கு தெரியும். ஸோ எந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் இது ரொம்ப அன்சேஃபான பிளேஸுன்றதுனால எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ உள்ளே போனால் என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ உள்ளே போகாமல் இருக்கிறது தான் நமக்கும் நல்லது. வாங்க நம்ம அப்படியே முன்னாடி போகலாம். கைஸ், இப்போ நம்ம வந்து கோட்டைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கேருந்து ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம இருக்கோமே. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம நெருங்கிட்டோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அப்படியே வாங்க நம்ம போகலாம். இந்த டவுனில் போயிட்டு ஒரு லெஃப்ட் எடுத்தோம்னா ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் ஆகிடுவோம். சரிங்களா கைஸ்? இங்கே பாருங்க, தடுப்பு வேலி போட்டு வச்சுருக்காங்க, யாரும் உள்ளே போகக்கூடாது அப்படின்றதுக்காக. அதுதான் கைஸ் லைக் கோட்டையோட மேல் தளமே. இது வந்து நம்ம இப்போ வந்த வழி. ஓகேங்களா? இந்த கோட்டையை சுற்றியும் ஃபுல்லாக தடுப்பு வேலி போட்டு வச்சுருக்காங்க, யாரும் உள்ளே போகக்கூடாதுன்றதுக்காக.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ரொம்ப செக்யூர்டாக தான் வச்சுருக்காங்களே. இது வந்து கோட்டையோட சுவர். உங்களுக்கு டிஸ்டன்ஸில் இருந்து பார்க்கும்போது சின்னதாக இருக்கலாம், பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஆக்சுவலி ரொம்பவே ஹைட்டாக இருக்குது கைஸ். வாங்க அப்படியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அதோட செவுரு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள்.
என்ன இது?
அந்த ஸ்டாரோட ஒரு சைடு தான் இது. ஓகேங்களா? அப்படியே நம்ம உள்ளே போகலாம் வாங்க. இந்த கோட்டை வந்து ஆக்சுவலி ஒரு 30 ஹெக்டரில் இருக்குது கைஸ். ஆமாம், இந்த கோட்டையை வந்து எப்போ கட்டியிருக்காங்க அப்படின்னா 17th செஞ்சுரியில் கட்டியிருக்காங்க. இன்னும் பர்டிகுலராக சொல்லணும்னா 1723 ஸ்டார்ட் பண்ணி 1733 இதை கட்டி முடிச்சிருக்காங்க கைஸ். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கோட்டையோட ஃப்ரண்ட் சைடில் பார்த்தோன்னா ஒரு பெரிய குழி இருக்குது கைஸ். அதே மாதிரி கோட்டையை சுற்றியுமே ஒரு பெரிய குழி இருக்குது. அந்த குழியோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பாதுகாப்பு குழின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, கோட்டைக்குள்ளே எதிரிகள் யாருமே ஈஸியாக வரக்கூடாது அப்படின்றதுனால மட்டும்தான்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கோட்டையோட அடியில் நிறைய சுரங்க பாதையும் அப்புறம் நிறைய அறைகளுமே இருக்குது கைஸ்.
ஆரம்பத்துல நானும் தான் நம்பல.
ஆக்சுவலி இப்போ இந்த கோட்டையோட என்ட்ரன்ஸில் பாருங்கள், எவ்வளோ பெரிய கதவு இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து ஒரு சின்ன கதவுமே இருக்குது. அப்படியே நம்ம வந்து வெளியே பார்த்தோன்னா அந்த ஸ்ட்ரக்சர் பாருங்கள், டிசைன் பாருங்கள், ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவும் கட்டியிருக்காங்க. இது யார் கட்டினாங்களோ அவரோட ஸ்டாச்சு வந்து மேலே வச்சுருக்காங்க. அவரோட நேம் தான் வந்து மேன்வேல். ஓகேங்களா? இவர் தான் இந்த கோட்டையை கட்டினது கைஸ். இப்படி போடுற குழிகள் வந்து கோட்டையோட ஸ்ட்ரென்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதுக்கப்புறம் எதிரிகள் யாரும் வந்து ஈஸியாக உள்ளே நுழையாமவும் தடுக்கும் கைஸ். அதுக்காக தான் இதை வந்து மெயினாக போட்டிருக்காங்க கோட்டையை சுற்றியுமே. இந்த கோட்டையை அவங்க எப்படி கட்டியிருக்காங்கன்னா, இங்கே இருக்கிற மஞ்சள் நிற சுண்ணாம்பு கல்லை வச்சு கட்டியிருக்காங்க. அதனாலேயே வந்து பாசி படியாமல் இப்போவும் கட்டின மாதிரியே இருக்குது. இங்கே பார்த்தோன்னா நமக்கே தெரியும்.
நெக்ஸ்ட்டு ஒரு அழகான வியூவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கோட்டையோட என்ட்ரன்ஸில் இருந்து இந்த நாட்டோட கேபிட்டல் சிட்டியை தான் நம்ம இப்போ பார்க்குறோம் கைஸ். இங்கேருந்து ஃபுல் வியூவில் நம்ம பார்க்க முடியுது கைஸ். அப்படியே பொறுமையாக பாருங்கள். இந்த தீவை சுற்றியுமே தண்ணி, அதுக்கு நடுவில் இந்த கோட்டை இருக்குது. வாவ், பார்க்கவே சூப்பரில் கைஸ். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த கோட்டை வந்து ஒரு ஸ்டார் ஷேப்பில் இருக்குது அப்படின்ட்டு. அதோட இமேஜ் வந்து உங்களுக்கு நான் சைடில் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த கோட்டையோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, எதிரிகளை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி அட்டாக் பண்ண முடிஞ்சிருக்கு. நான் இப்போ போயிட்டு இருக்கிறது இந்த கோட்டையோட சைடில் தாங்க. இப்படி நம்ம போனோம்னா கோட்டையோட பின்பகுதிக்கு ஈஸியாக நம்ம போயிடலாம். ஸோ இந்த வழியாக நம்ம போனோம்னா இது வந்து கடலை ஒட்டி தான் இந்த இடம் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து கோட்டையோட உள்பகுதி. ஓகே, இது பார்த்தா நமக்கு தெரியுது. ஆக்சுவலாக கோட்டையோட ஒவ்வொரு கார்னர்லையுமே ஒரு கெனான் இருந்திருக்கு கைஸ். இவங்க ஈஸியாக எதிரிகளை எல்லா பக்கமும் அட்டாக் பண்ணவும் முடிஞ்சிருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த கோட்டை வந்து வேர்ல்டு வார் 2 அப்போ இந்த ஜெர்மனும் அப்புறம் வந்து இத்தாலியும் மாறி மாறி அடிச்சிருக்காங்க. அதோட கண்டிஷன் தான் இப்போ இருக்கிறது. ஸோ அதனாலே இப்போ நம்ம வந்து உள்ளே போயிட்டு பார்க்க முடியாத லெவலுக்கு அங்கே இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த கோட்டையோட பின்பகுதி இப்போ நம்ம வந்துட்டோம். ஓகேங்களா? இங்கேருந்து நம்ம வந்து வெலட்டாவோட வியூ நம்ம ஈஸியாக பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து ஸ்லீமாக இருக்குது, நமக்கு வந்து பின்னாடி வந்து வெலட்டா இருக்குது, அதாவது கேபிட்டல் சிட்டிங்க. கைஸ், இப்போதைக்கு இந்த கோட்டைக்குள்ளே போயிட்டு பார்க்க முடியாது. Because damage அதிகமாக இருக்கிறதால இப்போ எல்லாமே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் நான் வேறு சுரங்கப்பாதை போனேன், அதோட வீடியோ இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுவும் ஒரு கோட்டையோட சுரங்கப்பாதை தாங்க இப்போ நம்ம பார்க்குறது. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ உள்ளே போகிறதுக்காக ரைட் சைடில் ஒரு உக்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சுரங்கப்பாதையில் வந்து ஒவ்வொரு சுரங்கப்பாதையிலையுமே ஒவ்வொரு இன்டர் கனெக்ட் வந்து பண்ணி வச்சுருக்காங்க, சேஃப் அண்ட் செக்யூர்டாக. ஓகேங்களா? இந்த கோட்டைக்கு அடியிலையுமே அது போல் தாங்க இருக்குது. ரெஸ்ட் எடுக்கிறதா இருக்கட்டும், சீக்ரெட் எக்ஸிட்டாக இருக்கட்டும், அப்புறம் வந்து அப்சர்வேஷன் பாயிண்ட்டாக இருக்கட்டும், அப்படி எல்லா விதத்துலேயுமே வந்து இங்கே பாருங்கள், இது எக்ஸிட் பாயிண்ட்டு நான் சொன்னது. இது வந்து உள்ளே போகிறதுக்கு. ஓகேங்களா? சீக்ரெட் என்ட்ரி. ஓகே, அப்படி எல்லா வகையிலையுமே வந்து கோட்டைக்கு அடியில், அதாவது சுரங்க பாதையில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கைஸ், நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கோட்டையோட பேக் எண்டு. அதுவும் இல்லாமல் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், உள்ளே வந்து ஒரு சேப்பல் இருந்துச்சு அப்படின்ட்டு, அதுதாங்க நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த சேப்பல் தாங்க நம்ம இப்போ நான் உங்களுக்கு அப்படியே பொறுமையாக காமிக்கிறேன். இந்த ஒரு எண்டு இருக்குது பார்த்தீங்களா, இது தாங்க சேப்பல். இதோட இமேஜ், ஃபுல் இமேஜ் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கோட்டையோட ஃபுல் இமேஜ் வந்து நான் கூகுளில் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா ஃபுல் இமேஜ் அதில் மட்டும்தான் எடுக்க முடியும். இப்போ உள்ளே போயிட்டு எதுவுமே நம்ம எடுக்க முடியாது. அதனால் உங்களுக்கு அந்த இமேஜை நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஸோ இப்போ வந்து பேக் கேட்டோட என்ட்ரியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவுமே லைக் ரொம்ப நல்லா தான் இருந்தது. எப்படி சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு இந்த கோட்டையோட பேக் எண்டில் பாருங்கள், ரெண்டு பக்கமும் வந்து குழிங்க இருக்குது. அதுக்கு சென்டராக வந்து ஒரு பேத் இருக்குது. ஓகேங்களா? இந்த வழியாக மட்டும்தான் உள்ளே போகவே முடியும். நம்ம ஹாலிவுட் மூவியில் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குங்க. நேரில் பார்க்கும்போது ஆக்சுவலி ரொம்பவே நல்லா இருந்தது. அதே மாதிரி இங்கே பாருங்க, சுற்றி குழி சொன்னோம் பார்த்தீங்களா, பாதுகாப்பு குழின்னுட்டு. ஆமாம், ஏன்னா உள்ளே யாருமே என்ட்ரி ஈஸியாக ஆகக்கூடாதுன்றதுக்காக அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த பக்கம் பார்த்திங்கன்னா கேபிட்டல் சிட்டி வலட்டா, இந்த பக்கம் கோட்டைக்கு சுற்றியும் ஒரு குழி, கோட்டைக்குள்ளே யாரும் வரக்கூடாதுன்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த கோட்டைக்குள்ளே என்ட்ரி ஆகவே முடியாது, அந்தளவுக்கு சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருந்திருக்கு காய்ஸ். இந்த வீடியோவிலேருந்து இப்போ நெக்ஸ்ட் அப்படியே நம்ம வெளியே போக போகிறோம். இது வந்து எக்ஸிட் பாயிண்ட்டு. ஆல்ரெடி நான் உங்களுக்கு வரும்போது ஒரு வழி சொல்லியிருப்பேன், ஸ்ட்ரெயிட்டாக போனால் நம்ம எக்ஸிட் பாயிண்ட் வந்துடும் அப்படின்ட்டு. இப்போ அதை நோக்கி தான் நம்ம இப்போ போக போகிறோம். வாங்க அப்படியே வெளியே போகலாம். இதுதாங்க அந்த எக்ஸிட் பாயிண்ட்டு. ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா அந்த வழி அப்படியே கனெக்ட் ஆகிடும். ஸோ அங்கேருந்து அப்படியே நம்ம கிளம்பிடலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் கைஸ். Thank you.
3, 2, 1.